அண்மையில் அதிகூடிய வாக்குகளை பெற்று இலங்கை நாட்டிலே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க சற்று முன் ஒரு செய்தியினை அறிவித்திருக்கின்றார். அந்த செய்தியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதாவது ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்தில் சில மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருந்தது. அதுவும் ரணில் விக்ரமசிங்கவின் இறுதி காலகட்டத்திலேயே நடந்ததாக கூறப்படுகிறது. இப்படியான அனுமதி பத்திரங்களை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு சில நாட்கள் முடியவில்லை, அதற்கிடையில் அந்த அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யுமாறு அவர் உத்தரவிட்டிருக்கின்றார். இதுதான் தற்பொழுது சோசியல் மீடியாக்களில் அனுரகுமார திசாநாயக்காவின் செயலை பற்றி அதிகமான மக்கள் அதை பற்றி பேசி வருகின்றார்கள். இன்னும் அனுரகுமார திசாநாயக்கா மேலும் சில வேலை திட்டங்களை இந்த நாட்டிலே தயார் செய்ய இருக்கின்றார். பாராளுமன்றமும் கலைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நவம்பர் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியில் தேர்தலை நடத்துவதற்கும் தீர்மானித்திருக்கின்றார். இப்படியான பல செய்திகளை உள்ளடக்கிய வண்ணம் எமது யூடியூப் சேனல் இது தொடர்ந்தும் பயணிக்கும். அதனால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு ஆதரவையும் தாருங்கள். முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.